தமிழக வேலை தமிழர்களுக்கு தான் அப்படிங்கிற ஹேஷ்டேக் மூலம் இணையத்தை பயங்கரமாக ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் நாம் தமிழர் கட்சியினர். தமிழகத்துல தமிழர்களுக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. தமிழர்களுக்கு எங்க போனாலும் வேலை கிடைக்கிறது இல்ல. குறிப்பா மத்திய அரசு துறைகள்ல தமிழர்கள் அப்படின்னாலே புறக்கணிப்பும் அவமதிப்பும் கிடைக்குது. அது மட்டும் இல்ல, தமிழகத்துல காலி பணியிடங்கள் இருந்தா கூட அங்க வட மாநிலத்துல இருந்தோ இல்லைன்னா வேறு மாநிலத்துல இருந்தோ தான் இளைஞர்கள் அங்க வேலை செய்யறாங்க. இப்படிப்பட்ட புறக்கணிப்பு ரயில்வே துறையில நிறையவே நடந்துட்டு இருக்கு. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் அடிக்கடி இதை முன்னிறுத்தி போராட்டங்களையும் மறியல்களையும் செஞ்சு தங்களுடைய எதிர்ப்பை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு காலையில 8 மணில இருந்து தமிழ்நாட்டு வேலைகள் தமிழர்களுக்கே அப்படிங்கிற முழக்கத்தை முன்வச்சு தமிழ் தேசிய பேரியக்கம் முன்னெடுக்கும் சமூக வலைதள பரப்புரையில இருந்து வலிமை சேர்க்க வேண்டும்னு தாய் தமிழ் உறவுகளை கேட்டுக்கிறோம் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாங்க. இந்த twitter போராட்டம் தான் இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. தமிழக வேலை தமிழருக்கே அப்படிங்கிற ஹேஷ்டேக் வேகமா பரவிட்டு இருக்கு. பொதுவா இந்த மாதிரி வேலைகள்ல ஹிந்தி பேசுறவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படுறதாகவும் தெரிய வருது. இதை விட கொடுமை என்னன்னா, தமிழக அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்தில் விதியிலும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி மாற்றம் செய்யப்பட்டிருக்கான். அதாவது தமிழ் தெரிந்தவர்கள் தான் தமிழ் அரசு பணிகள்ல சேர முடியும். ஆனா இப்போ பணியில சேர்ந்ததுக்கு அப்புறமா 2 ஆண்டுகள் வரைக்கும் தகுதி தேர்வு எழுத அவகாசம் விதித்து விதி திருத்தப்பட்டிருக்கான். இது மற்ற மாநிலத்தவர்கள் மிக எளிதாக தமிழக அரசு பணிகள்ல ஊடுருவதற்கு எளிதான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. மொத்தத்துல தமிழக இளைஞர்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு பரிதவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அதுவும் கூட இந்த ஹேஷ்டேக் பிரச்சாரம் சூடு பிடிக்க முக்கியமான காரணமா இருக்கு. இது இப்போ twitter ல பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இந்த போராட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். அண்ட் இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.